நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு அர்ச்சனா சொல்லிக்கிட்டு இருந்தா.
இல்ல இல்ல, நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் ஜலதோஷம் பிடிச்சிருக்கு.
என்ன சம்பந்தியம்மா இப்படி இருமிட்டு இருக்கீங்க? உடம்பு ரொம்ப மோசமா இருக்கா? இந்த நேரத்துல அர்ச்சனா உங்க பக்கத்துல இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல. நீங்க பாட்டுக்கு அனுப்பி வச்சிட்டீங்க.
இல்ல இல்ல ராதிகா, குழந்தை அங்க இருக்கிறதா நல்லது. நீங்க குழந்தைய கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அனன்யா எப்பாவது குழந்தைய அடிச்சிருவாது, உங்களுக்கே தெரியும்ல. அவ சின்ன குழந்தை, அவளுக்கு எதுவும் தெரியாது. நாம தான் கவனமா இருக்கணும். குழந்தைய பத்திரமா பாத்துக்கங்க.
சரி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. குழந்தைய பாத்துக்க தான் இங்க இவ்ளோ பேர் இருக்குமே.
ஆமா, அப்புறம் மத்தவங்க எல்லாம்.
சம்பந்தியமா நீங்க ஓய்வு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்ன?
சரி, ரொம்ப நன்றி. நான் போனை வைக்கிறேன்.
சரிங்க. என்ன இவங்க இப்படி இருமுறாங்க?
வேற என்னம்மா சொன்னாங்க அவங்க?
பெருசா ஒண்ணும் இல்ல, குழந்தைய பத்திரமா பாத்துக்க சொன்னாங்க.
அடடே, நீ அர்ச்சனா எழுதின புக்க படிச்சுக்கிட்டு இருக்கிறியா? அர்ச்சனா என்ன எழுதியிருக்கா?
அத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும்க்கா. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லக்கா. வீட்டு விஷயங்கள் எல்லாத்தையும் எதுக்காக அர்ச்சனா எழுதணும் சொல்லுங்க? நாம அவளுக்கு சொன்ன எல்லா விஷயத்தையும் அவ தப்பு தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்காக்கா. இருங்க, நானே சொல்றேன். நாம ரெண்டு பேரும் கோவிலுக்கு ஒரு பண்டிதரை பார்க்க போயிருந்தோம் இல்லக்கா, அதெல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கா. அதை படிச்சா எல்லாரும் சிரிப்பாங்கக்கா.
அப்படியா?
பெரியமா, குழந்தைங்க என்கிட்ட கொடுங்களேன் ப்ளீஸ். கொஞ்ச நேரத்துக்கு கொடுங்களேன்.
ஆமாமா, கொஞ்ச நேரம் ராகுல் மடியில குழந்தைய கொடுங்க.
வந்தனா, அனன்யா தூங்கிட்டாளா?
ஆமா.
சரிம்மா, நீ அவங்களோட பேசிக்கிட்டு இரு, நான் போய் குழந்தைய பாத்துக்கிறேன்.
Thank you Kokila பாட்டி.
ராகுல், உன்னால குழந்தைய புடிச்சுக்க முடியாது இல்ல கண்ணா?
உங்க அம்மா குழந்தைய யார்கிட்டயுமே கொடுக்காம வச்சிருக்கா பாரு.
ஆமா.
பாத்தியா வந்தனா, யார் குழந்தைய கேட்டாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிடுறா.
பாத்தியா, நான் சொன்னேன்ல, வீட்டு நிலைமை இப்படிதான் இருக்கும்.
கரெக்ட்.
வணக்கம்மா.
வணக்கம்
அப்பா. அண்ணா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்க?
சித்தப்பா
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களாப்பா?
என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க?
அது ஒண்ணு இல்லம்மா, நம்ம வீட்டுக்கு நக்ஸ் வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே மீட்டிங்க நாளைக்கு தள்ளி வச்சிட்டோம். நக்ஸை விட எந்த மீட்டிங்குமே எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இல்ல, கரெக்ட் தானே? அதெல்லாம் எப்ப வேணாலும் பாத்துக்கலாம்.
குடு, குழந்தை என்கிட்ட குடு.
என்னங்க, நீங்க போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வாங்க.
இல்ல, என் கை கால்லாம் நல்லா சுத்தமா தான் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. குழந்தை என்கிட்ட குடு.
அது
ராதிகா, இப்ப குடுத்து தானே ஆகணும்.
குடு, வாடா என் செல்லம்.
இப்படி உட்காருப்பா, உட்காரு.
அட, அம்மா ஃபோன் பண்றாங்க.
எல்லாரையும் எப்படி வெச்சக்கண் வாங்காம பாக்குறான்னு பாரு.
ஆமா, அனன்யா எங்க?
அதானே என் செல்ல பேத்தி எங்க?
அவ இப்பதாங்க தூங்குனா.
பரவாயில்ல விடுங்க, அவ தூங்கி எழுந்ததும் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நான் விளையாட போறேன். ரொம்ப நல்லா இருக்கும்ல? அப்பா, ரொம்ப நேரமா நக்ஸ நீங்களே வச்சிருக்கீங்க, கொஞ்சமாவது என்கிட்ட கொடுங்களேன். கொடுங்க.
என்னடா சூர்யா?
ஏய் வாடா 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 வாடா, என் மருமக என்கிட்ட வந்துட்டான். இங்க பாரு நக்ஸ், எங்க சொல்லு மாமா, சொல்லு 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 மாமா. எங்க மாமா சொல்லு மாமா.
நீ இப்படிதான் சொல்லணும், சின்ன மாமா. எங்க சொல்லு, சின்ன மாமான்னு சொல்லு.
ராகுல், நீ போய் ஒழுங்கா படிக்கிறியா?
ஆமா ராகுல், கிச்சா வந்ததுல இருந்து நீ குழந்தை கூடயே விளையாடிட்டு இருக்க.
சுகன்யா, கொஞ்ச நேரம் குழந்தை கூட விளையாடட்டுமே.
சரி சரி, முதல்ல இப்படி வந்து ஒழுங்கா உட்காரு, அப்புறம் தான் தருவேன், சரியா? வா. இந்தா, சின்ன மாமா குண்டு மாமா கிட்ட போறியா? வந்தனா,
நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க செல்லம் மாடியில தான்.
அததான் கேட்க வந்தேன். என் செல்ல தங்கச்சியோட ரூமை ரெடி பண்ணியாச்சா? ஏதாவது வேணும்னா இப்பவே சொல்லிடு. அப்புறம் நக்ஸ்க்கு எதனா தேவைனாலும் இப்பவே சொல்லிடு, சரியா?
எல்லாம் இருக்கு, நான் பாத்துட்டேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் என்னவோ நீங்க
சூர்யா, ரெண்டு பேரும் எப்படி விளையாடிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா? இவங்க ரெண்டு பேரையும் ஒரு போட்டோ எடு.
இதோமா,
நான் இப்ப வரேன்க்கா.
எங்க நக்ஸ், ஸ்மைல் பண்ணு பார்க்கலாம். Come on, smile smile smile.
Vandana இரு, வந்து உட்காரு.
இல்ல, நான் போய் டீ கொண்டு வந்துடுறேன்.
அப்படியா? அப்படின்னா நீயா மனசு வந்துதான் குழந்தைய அவங்க பாட்டி வீட்டுக்கு அனுப்பியிருக்கியா? பரவாயில்லையே, இன்னைக்கு அதிசயமா சூரியன் மேற்க உதிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம சாந்தி எப்பவாவது அர்ச்சனாவோட சந்தோஷத்துக்கு தடை போட்டிருக்காளா? பிரசவத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போனா, ஆனா சீக்கிரமே திரும்பி வந்துட்டா. இப்ப கார்த்திக்கும் இல்ல. இதை விட அவங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு அவளுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குமா?
பொண்ணுங்க நினைக்கிறப்பெல்லாம் அம்மா வீட்டுக்கு போக முடியுதா என்ன? ஒரே ஊர்ல இருந்தா கூட அம்மாவும் பொண்ணும் சந்திச்சுக்கிறதுக்கு முடியாம போகுதே.
இந்த வாட்டி குழந்தையும் அவன் கூட இருக்கான். எல்லாருமே அவன் கூட தான் இருக்காங்க.
குழந்தைக்கும் அர்ச்சனாக்கும் தேவையானது எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டேன். இந்நேரத்துக்கு கையில கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்மா அர்ச்சனா, இந்த வண்டி ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாப்பா, இவனோட இன்னொரு மாமா இதை இவனுக்கு பிரசன்ட் பண்ணிருக்காரு. அம்மா இதையும் அனுப்பி வச்சது நல்லதா போச்சு, ரொம்ப உதவியா இருக்கும்.
சரி, அனன்யா வரட்டும், நம்ம கிளம்பலாம்.
நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, நேரம் ஆகுது இல்ல. அனன்யா எழுந்ததும் அர்ச்சனாவும் சூர்யாவும் கூட்டிட்டு வருவாங்க.
ஆமாப்பா, பாட்டி சொல்றது ரொம்ப கரெக்ட் தான். நீங்க கிளம்புங்க. அனன்யா எழுந்தாலும் ரொம்ப டைம் ஆகும்ல.
அது மட்டும் இல்ல, நீங்க தினம் தினம் அனன்யாவை வெளியில கூட்டிட்டு போறீங்கல்ல, இன்னைக்கு ஒரு நாள் அவ இந்த அத்தை கூட விளையாடட்டும். நான் அவளுக்காக தானே இங்க வந்திருக்கேன். நீங்க நக்ஷ பாத்துக்கோங்க, நான் என் அனன்யா கூட விளையாட போறேன்.
இன்னைக்கு ரொம்ப சோர்ந்து போயிட்டா போல இருக்கு, இல்லன்னா இவ்வளவு நேரம் அவ தூங்கவே மாட்டா.
சரிப்பா, நீங்க கிளம்புங்க, இருட்டிட போகுது.
ஊர் சுத்த போறியா? உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
பாய்டா, பாய் பாய் செல்லம்.
எங்க வா செல்லம், முதல்ல பிஸ்கெட் சாப்பிட்டு முடிக்கலாம் சரியா? அப்புறம் நம்ம வெளியே போலாம். என் தங்கம் நீ. சீக்கிரமா பிஸ்கெட் சாப்பிடுங்க.
அட, அனன்யா எழுந்துட்டாளா? வாடா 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 வாடா, என்கிட்ட வா. எவ்வளவு நேரமா உனக்காக வெயிட் பண்ற தெரியுமா? நீ எழுந்துக்க தான் நான் வெயிட் பண்ணேன். உன்கிட்ட நான் எவ்வளவு பேசணும் தெரியுமா? ஆடிட்டர் ஃபோன் பண்றாரு. ஹலோ. ஆ சார், அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோட ஜெராக்ஸ் அந்த ஃபைல்ல தான் இருக்கு. ஆ சார். சரி, நான் இப்போ வந்துடுறேன். ஆ ஆ பேப்பர்ஸை கொண்டு வரேன். ஆ சரி சார். வந்தனா, நான் அந்த ஆடிட்டர் பக்கம் உடனே போய் ஆகணும். 31 மார்ச் டெட்லைன் இருக்குல்ல, சொதப்பிருச்சுன்னா கஷ்டமாயிடும். நான் கிளம்புறேன். இந்த குழந்தை எப்படி?
அப்பாக்கு அர்ஜென்ட் மீட்டிங் வந்துருச்சு. பாப்பா.
அனன்யா, அப்பாக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு. ஸோ அப்பா போயிட்டு வந்துடுறேன். ம் ஆ சரி வந்தனா, நான் கிளம்புறேன். ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாங்க வாங்க வாங்க.
பிரேமா வராங்க. வாங்க வாங்க பிரேமா, வாங்க
வாங்க வாங்க.
வணக்கங்க ராதிகா.
வாங்க
வாங்க.
குழந்தை எப்படிங்க?
இந்த பக்கம் ஒரு வேலை இருந்தது, அப்படியே உங்களையும் உங்க குழந்தையும் பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
தம்பி சூர்யா, வாங்க, நம்ம அப்படி போய் உட்காரலாம்.
என்னங்க? இல்ல, நீங்க எங்க இருங்க, நாங்க உள்ள போறோம்.
இல்ல ராதிகா, நீங்க எல்லாரும் இங்க உட்கார்ந்து நிம்மதியா பேசுங்க, நாங்க அப்படி போறோம். வாப்பா, வாங்க.
நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம எல்லாம் பார்த்து. உட்காருங்க
உட்காருங்க உட்காருங்க.
அது சரி, அர்ச்சனாவும் வந்திருக்காளா? அதனாலதான் வீடே கலகலன்னு இருக்கு. பேரன் கூட வந்திருக்கான்.
ஆமா உண்மைதாங்க. அந்த ஆண்டவனோட புண்ணியத்தால எங்க வீடு எப்பவும் இப்படிதான் கலகலன்னு இருக்கும். இவன் இல்லனாலும் அனன்யா இருப்பா. எப்பவும் நாங்க எல்லாரும் அவளை தான் கொஞ்சிக்கிட்டு இருப்போம்.
கரெக்ட் தாங்க, ஒத்துக்கிறேன். ஆனா பேரன் வந்ததுக்கு அப்புறம் களை இன்னும் அதிகமாயிடுச்சு. ஆயிரம் இருந்தாலும் பேரன் பேரன் தானுங்களே, அந்த சந்தோஷமே தனிதான். என்ன இருந்தாலும் பொண்ணால இந்த சந்தோஷத்தை கொடுக்க முடியாது.
மன்னிச்சிருங்க ஆண்டி. எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் நக்ஷ் பிறந்தப்போ எவ்வளவு சந்தோஷப்பட்டோமோ அதே மாதிரிதான் அனன்யாவுக்கும்.
எங்க வீட்ல அன்புல வித்தியாசம் பார்க்க மாட்டோம். ஆண்டவன் எனக்கு பொண்ணு கொடுக்கல. ஆனா அர்ச்சனா பிறந்தப்ப எங்க வீட்ல எல்லாரும் அவ்ளோ சந்தோஷமா கொண்டாடணும். 3 தலைமுறைக்கு அப்புறம் எவ்வளவோ பூஜை பண்ணி தவமிருந்து பிறந்த பொண்ணு இவ.
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாது, ஆனா எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் இதத்தான் சொல்லுவாங்க, பொண்ணுங்களை மட்டும் ஏன் இவ்ளோ செல்லமா வளர்க்குறீங்கன்னு. நான் இந்த வீட்டு பொண்ணு. என் அண்ணன் கிட்ட இருந்து எனக்கு அதிகமா அன்பும் செல்லமும் கிடைச்சிருக்கு. எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. என் நக்ஷ் வளர்ந்ததுக்கு அப்புறம் நிச்சயம் இதே மாதிரிதான் குறை சொல்லுவான். அனன்யாவுக்கு மட்டும் ஏன் இவ்ளோ பாசம் இவ்ளோ செல்லம்னு கேட்பான்.
அதானே, நானும் அப்படிதான் குறை சொல்லுவேன்.
அது நான் ஏதோ வாய் தவறி பேசிட்டேங்க.
இங்க பாருங்க மீரா, நாங்க எங்க வீட்டு குழந்தைங்கள பையன் பொண்ணுன்னு பிரிச்சு பேசுறதே கிடையாது.
வந்தனா, பொதுவாக எல்லாரும் யோசிக்காம கொள்ளாம ஏதாவது பேசிடுவாங்க. அவங்க நினைக்கிறது தான் கரெக்டுன்னு மற்றவங்களையும் நம்ப வச்சிருவாங்க. ஆம்பளை பசங்க தான் வீட்டுக்கு முக்கியம் நினைக்கிறவங்க தான் அப்படி பேசுவாங்க.
மீராவும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணை பெத்து எடுத்திருக்கா. அப்படி இருந்தும் எப்படி இப்படி பேசுறாங்க? நம்பவே முடியலங்க.
உண்மையை சொல்லணும்னா எனக்கு பொண்ணுன்னா ரொம்ப ஆசை. அர்ச்சனா மூலமா தான் என் ஆசையை நிறைவேத்திக்கிட்டேன்.
ஆனா நமக்கு தெரியும், நம்ம வீடு எப்பவும் அனன்யாவால தான் கலையா இருக்குன்னு. நான் பார்த்துருக்கேன், அனன்யா எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துருக்கா. அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல பையன் பொண்ணுங்கிற ஒரு வித்தியாசமே கிடையாது. உங்க வீட்டுல இருக்கலாம்.
பொண்ணுங்க தான் ஒரு குடும்பத்தையே கட்டி காப்பாத்துறவங்க. அவங்க இருந்தாதான் அது குடும்பம்.
அது மட்டும் இல்ல, இங்க நம்ம அனன்யா நம்ம எல்லாருக்குமே உயிராச்சே. இந்த வீட்டோட செல்ல பொண்ணு இவ இல்ல அனன்யா? ஆ, குருவி எங்க, குருவி எங்க? ஆ காட்டு. ஆஹா சூப்பர். உன் முடி எங்க? காட்டு காட்டு காட்டு.
சரி விடு, அவங்களுக்கு தெரிஞ்சதா அவங்க பேசியிருக்காங்க. நாம எதுக்காக கவலைப்படணும்? நம்ம வீட்டு பசங்களை பார்த்து நம்ம பெருமைப்படணும்.
இல்ல இல்ல, அழக்கூடாது அழக்கூடாது.
அட என்னாச்சு?
என் செல்லம்ல.
ஏன் அனன்யா அழறா?
இல்ல இல்லம்மா,
அனன்யா வாமா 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 வாமா, அத்தை கிட்ட வாமா. ஏன் அழுதுட்டு இருக்க? ஆ, நான் கீழே உனக்காக எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன ஆச்சு?
பேபி.
பேபியா? நக்ஷ் உங்க தாத்தா பாட்டி கூட விளையாடிட்டு இருக்கான். நாமளும் போய் விளையாடலாமா? என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல.
அவங்க சொன்னதையெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத.
நாங்க பார்க்குக்கு கூட்டிட்டு போனப்ப இவன் அழவே இல்ல. எவ்வளவு சந்தோஷமா இருந்தான் தெரியுமா? வரவங்க போறவங்களை எல்லாம் பாத்துக்கிட்டே இருந்தான்.
பெரியமா, இங்க பாருங்க, அனன்யாவோட கிஃப்ட். நீங்க இத கொடுக்க மறந்துட்டீங்க பெரியமா. இது என்னோட கபோர்ட்லயே இருந்துருச்சு.
என்ன அது?
பெருசா ஒண்ணும் இல்ல, நான் அனன்யாக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன். இங்கிலீஷ்ல முதல் 2 வார்த்தைங்க சொல்றதுக்கு அதான் ABC அதான் அதெல்லாம் அதுல இருக்கு.
ஓ,
வந்தனா அவளுக்கு சொல்லி கொடுத்திருக்கா. என்ன உன் கவலையில நான் அவளுக்கு கொடுக்க மறந்துட்டேன். இப்பவாவது ஞாபகமா கொடுக்கணும். ராகுல், அதை கொண்டு போய் என்னோட ரூம்ல வச்சிடு. அப்புறம் எனக்கு ஞாபகப்படுத்தணும், சரியா?
ஆ சரி.
அர்ச்சனா, குடு கிச்சாவை என்கிட்ட குடு. அதான் சாயங்காலம் முழுக்க பாட்டி கூட ஊர் சுத்திட்டு வந்துட்டான்ல. இப்ப கொஞ்ச நேரம் சின்ன பாட்டி கூட இவன் விளையாட போறான்.
கோகிலா பாட்டி, கொஞ்சம் இவளை பாத்துக்கிறீங்களா?
ஆ
நான் இவளுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்.
ஆ குடுமா.
நான் கை கழுவிட்டு அனன்யாக்கு கிச்சடி ஊட்டிட்டு வரேன்.
இல்ல இல்லம்மா, இன்னைக்கு அனன்யாவுக்கு அவளோட அத்தை தான் சாப்பாடு ஊட்டி விடுவா. நான் போய் கை கழுவிட்டு வந்துடுறேம்மா.
அக்கா, நீங்க குழந்தைய கொஞ்சம் வாங்கிக்கோங்க. நான் போய் ராகுல பாத்துட்டு வரேன்.
வாங்க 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 வாங்க. என்ன பாக்குறீங்க? செல்லக்குட்டி, உங்க பாட்டி உங்க மேல உயிரையே வச்சிருக்காங்க தெரியுமா?
அம்மா, அனன்யாவுக்கு சாப்பாடு
அர்ச்சனா கிட்ட குடுமா, அவ ஊட்டி விடுவா. இங்க பாருங்க செல்லக்குட்டி, உங்க மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்.
இந்த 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 ஆ ஆ ஊட்டி விடுமா.
கோகிலா பாட்டி, குழந்தைய கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். என் அனன்யா குட்டி ரொம்ப செல்லம். நீ குட் கேர்ள் தானே? அம்மா உனக்கு கொட்டி விடுவேனா? நீ வேகமா சாப்பிடுவியானு? இப்ப யாரு சாப்பிட போறாங்க? அனன்யாவா? ஆ ஆ சாப்பாடு சாப்பிடுறியா? உனக்கு டேஸ்ட் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்குல்ல? ஆ ஆ ஆ அப்படிதான் அப்படிதான் சாப்பிடுங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன சாந்தி, என்னாச்சு? இப்ப எப்படி இருக்கு?
முன்ன விட இப்ப எவ்வளவோ பரவாயில்லங்க.
ம்.
உண்மையை சொல்லணும்னா இப்படி ஜலதோஷம் பிடிக்கும்போது டாக்டர் கிட்ட போகாம அக்கா கிட்ட கஷாயம் குடிச்சாலே சரியாயிடும்.
<laughs>
ஆவி பிடிச்சா ராத்திரி கொஞ்சம் நிம்மதியா தூங்கலான்னு தான் பிடிச்சிட்டு இருக்கேன்.
சரி, ஒரு உண்மையை ஒத்துக்கணும் சாந்தி. யார் இருந்தா உனக்கு உடம்பு சீக்கிரம் குணமாகுமோ அந்த குழந்தைய நீ பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்ட. <laughs> நீ மட்டும் அவனை அங்க அனுப்பியிருக்கலன்னா இந்நேரம் அவனே உன்னை குணப்படுத்தி இருப்பான்.
சும்மா இருங்க. நீங்க சொல்றது என்னமோ கரெக்ட் தான். எனக்கு என்னமோ குழந்தை ஞாபகமாவே இருக்கு. அர்ச்சனா ஃபோன் பண்றா.
பாத்தியா, அர்ச்சனாவுக்கு நீ என்ன நினைச்சாலும் உடனே தெரிஞ்சிருது. எடுத்து பேசு. நான் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துடுறேன்.
சரிங்க. ஹலோ.
ஹலோ அம்மா, என்ன பண்றீங்க? இப்போ உங்க உடம்புக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்லம்மா. குழந்தை எப்படி இருக்கான்? அவனை கவனமா பாத்துக்கறல்ல? நீ பாட்டுக்கு அங்க எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டு குழந்தைய பார்க்காம இருந்துறாத. குழந்தைய தான் பத்திரமா பாத்துக்கணும்.
இல்ல இல்லம்மா, நான் குழந்தைய நல்லா கவனிச்சுக்கிறேன்.
ம்.
அது வந்து அம்மா, நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு தெரியுமா? நீங்க புரிஞ்சுக்கிட்டது அது. என்னம்மா, என்ன இவ்ளோ மோசமா இருமிட்டு இருக்கீங்க?
சொல்லு அர்ச்சனா.
இல்லம்மா, ஒண்ணு இல்ல. நீங்க முதல்ல ஓய்வெடுங்கம்மா, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
ஆ சரி.
இல்ல இல்ல இல்லடா, என்ன ஆச்சுடா உனக்கு?
என்னாச்சுமா?
என்ன ஆச்சு?
என்ன?
இப்படி அழக்கூடாது. என் நக்ஷ் நல்ல பாப்பா தானே, சரியா? அழக்கூடாது, ஓகே? அம்மா இங்க தானே இருக்கேன். சரி சரி சரி.
அர்ச்சனா, குழந்தைக்கு வயிறு வலிக்குதோ என்னவோ பாரு.
இல்ல பாட்டி.
அர்ச்சனா, குழந்தைய என்கிட்ட கொடுமா.
இந்தாங்கப்பா, இந்தாங்க.
ஆ, நான் அழுகையை நிறுத்த முயற்சி பண்றேன். என்னடா ஆச்சு?
பாத்து பாத்து.
பாத்துப்பா, உட்கார்.
இல்ல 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 இல்ல, அழக்கூடாது அழக்கூடாது. ஆ?
அனன்யா,
ம்.
அனன்யா பாத்துமா, கிச்சாக்கு அடிபட்டுட போகுது.
அனன்யா, நான் உன்னை தூக்கிக்கிறேன். நாம அங்க உட்காரலாமா? ஏன்னா அது குட்டி பாப்பால.
கொஞ்சம் அழுகைய நிறுத்திருக்கான்ல. அப்புறம் அர்ச்சனா, நான் உன்னோட புத்தகத்துல ஒரு பாகத்தை படிச்சேன். அதுல உனக்கு பிறக்க போற குழந்தைய பத்தி நீ எழுதியிருந்த. பார்க்க குழந்தை எப்படி இருப்பான், என்ன பண்ணுவான்லாம் எழுதியிருந்த. எங்களோட எதிர்பார்ப்புகள் பத்தியும் நீ எழுதியிருந்த. அதை படிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுமா.
பாத்தியா, இன்னைக்கு எல்லார் முன்னாடியும் இந்த சார் இருக்காரு, எல்லாருக்கும் உயிராகவும் இருக்காரு.
அப்படிதானே?
சுசு போகணுமா? சரி வா.
குடு வந்தனா, நான் கூட்டிட்டு போறேன், குடு.
இல்ல இல்ல, நீங்க உட்காந்து பேசிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன்.
போ செல்லம்.
இல்ல இல்லடா.
அது சரியா அர்ச்சனா, நீ இப்பவும் டைரி எழுதணும் தெரியுமா? நக்சுடைய பாட்டியின் கவலைகள் அப்படின்ற தலைப்புல நீ டைரி எழுதலாம். பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கவலை இன்னும் தீரவே இல்லைன்னு எழுதலாம்.
டேய்,
சூர்யா, உங்க அம்மாவோட இந்த கவலை அனன்யா பிறக்கும் போதும் இருந்தது. இத கொடு அத கொடு, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதேன்னு.
என்னம்மா, நான் அப்படிலாம் சொல்லக்கூடாதா என்ன?
இல்லம்மா ராதிகா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அவ்வளவுதான்.
எனக்கு தெரியாதா? எல்லா பாட்டிங்களுக்கும் இந்த மாதிரி செய்யறதுல அவ்வளவு ஒரு சந்தோஷம்.
நீங்க சொல்றது 100க்கு 100 கரெக்ட். இவனை எவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டே இருந்தாலும் என் மனசு நிறைய மாட்டேங்குது. இப்ப பாருங்க, அனன்யா அவ எப்பவும் என் கூட தானே இருக்கா. அப்படி இருந்து கொஞ்ச நேரம் அவ இப்படி அப்படி போயிட்டான்னா என் மனசு படபடக்க ஆரம்பிச்சிடுது.
அதுவும் நல்லது தானே. கடவுள் எல்லா சந்தோஷத்தையும் உனக்கு அழகா பிரிச்சு கொடுத்துருக்காரு. ரெண்டு குழந்தைங்களும் உன் கூடவே இருக்காங்க.
ராதிகா, ராகுலுக்கு பால் கொடுத்துட்டியா?
அம்மா, அவன் குடிச்சிட்டு தூங்க போயிட்டாம்மா. படிக்கணும்னு காலையில சீக்கிரம் எழுந்தான்ல.
அம்மா,
ம், குடு குடு குடு.
நான் கார்த்திக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்,
ஆமாம்மா, பூஜை பண்ணணும்னு சொன்னீங்களே, அந்த ஏற்பாடுகளை பத்தி பண்டிதர்கிட்ட பேசிட்டீங்களா?
நான் அவர்கிட்ட பேசிட்டேன்ப்பா. நீ ஆபீஸ் போகும்போது பண்டிதரை பார்த்து நீ எல்லாத்தையும் பேசிரு. ம்.
சரிம்மா.
மீட்டிங் எப்படி இருந்துச்சு?
அதுக்கு என்ன, நல்லா இருந்துச்சு. இப்பதான் கிளையண்ட்டை சந்திச்சிருக்கோம். நாளைக்கு மிஸ்டர் கௌதமோட சேர்ந்து எல்லா வேலையும் முடிச்சிருவேன். நக்ஷ் எப்படி இருக்கான்?
அவ ரொம்ப நல்லா இருக்கான். உங்களை ரொம்ப மிஸ் பண்றான் போல இருக்கு.
ஆ அர்ச்சனா, உங்ககிட்ட ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லணும். ஃபிளைட்ல என் பக்கத்துல ஒரு லேடி உட்காந்துருந்தாங்க. அவங்க குழந்தை ரொம்ப கத்தி கத்தி அழுதான். அவங்க முதல் தடவை ஃபிளைட்ல டிராவல் பண்றாங்க போல இருக்கு, அதான் அழுதுருக்கான். அதனால அவன் ரொம்ப
ஃப்ளைட்ல பொதுவாவே குழந்தைங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி சரி, நான் சொல்றத சொல்லி முடிச்சிடுறேன். அந்த குழந்தைய நான் தூக்கிக்கிட்டேன். அப்புறம் அவன் கூட விளையாடினேன். ஃபிளைட் லேண்ட் ஆகுற வரைக்கும் சார் என்ன பார்த்து தான் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. குழந்தையோட அம்மா அப்பா ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன மேஜிக் பண்ணீங்கன்னு என்ன கேட்டாங்க. அப்புறம் நக்ஷ பத்தி அவங்களுக்கு நான் சொன்னேன்.
அடுத்தவங்க குழந்தைங்களை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆனா அத உங்க குழந்தைக்கு பண்ண மாட்டீங்க.
என்ன பண்றது, அவன் தான் சரியான அம்மா பிள்ளையா இருக்கானே. அதான்.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. <laughs> கார்த்திக், சாப்பிட்டீங்களா நீங்க?
இல்ல அர்ச்சனா, இப்பதான் சாப்பிட போறேன். முதல்ல உங்ககிட்ட பேசிடலாம்னு நினைச்சேன், அப்புறம் டைம் கிடைக்கலனா.
சரி சரி சரி, அழாத கண்ணா. அங்க பாரு, அம்மா இங்கதான் இருக்கா, இங்கதான் இருக்கா.
அர்ச்சனா, நீ ஒரு வேலை பண்ண. என்னோட பாசம் அன்பு எல்லாத்தையும் நக்ஷ், அனன்யா, ராகுல் 3 பேருக்கும் கொடுத்துரு. நான் ஸ்வீட் கிஸ் கொடுத்தேன்னு சொல்லு. அப்புறம் நீ எனக்கு கொடுக்க வேண்டியதை நீ அப்படியே பத்திரமா வச்சுக்க, வந்து வாங்கிக்கிறேன்.
அனன்யா, அனன்யா இங்க பாத்தியா, தம்பி அழுதுட்டு இருக்கான் இல்லையா? நீ வாமா, கொஞ்ச நேரம் அவனை இதுல உட்கார வைக்கலாமா?
அர்ச்சனா, அப்புறம் இன்னொரு விஷயம்.
அத்தை வந்ததுக்கு அப்புறம் நீ இதுல உட்காந்துக்கோ. ம்,
அம்மா,
சரி சரி, வா, மெதுவா மெதுவாடா செல்லம். ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அழாத.
அர்ச்சனா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? மிஸ்டர் கௌதம் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப அசந்துட்டாரு.
இப்ப என் செல்லம் இதுக்குள்ள படுக்க போறான். சரி, அழாத அழாத, ஒண்ணும் இல்ல, சரியாயிடும் சரியாயிடும், ஒண்ணும் இல்லடா.
நான் இவளை கூட்டிட்டு போறேம்மா, இவளை தூங்க வைக்கிறேன்.
வந்தனா தப்பா நினைச்சுக்கிட்டா போல இருக்கே.